إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிரமத நண்பர்களே, உளவுத்துறை நண்பர்களே, இந்த வேளையில் உங்கள் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனுடைய வற்றாத பெருங்கருணை நின்றுள்ள பிரார்த்தித்தவனாக, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மாநிலம் முழுவதும் ஒரு மாத காலம் எங்கள் வக்ஃப் எங்கள் உரிமை என்ற தலைப்பின் கீழ் தொடர் பிரச்சாரத்தை நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் தற்போது கடையநல்லூர் டவுன் கிளை சார்பாக மணிக்கூண்டு அருகிலே தெருமுனை கூட்டத்திலே நாம் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். எங்கள் வக்ஃப் எங்கள் உரிமை என்பது ஆளக்கூடிய ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் வக்ஃபு திருத்த சட்டம் என்ற ஒரு சட்டத்தை இயற்றியிருக்கின்றார்கள். இந்த வக்ஃபு திருத்த சட்டம் முஸ்லிம்களுக்கு ஏதோ நலன் நாடக்கூடிய வகைகளிலே இந்த சட்டத்தை இயற்றியதாக அவர்கள் கூக்குரலிடக்கூடிய தகவல்களை மீடியாக்களின் மூலமாக செய்திகளாக கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். முஸ்லிம்களுக்கு பிஜேபி அரசாங்கம் நலன் நாடுகின்றது என்றால் அந்த இடத்திலேயே முஸ்லிம்கள் மிகவும் எச்சரிக்கையாகத்தான் அதை அணுகுவார்கள். இந்த இந்திய நாட்டை ஆளக்கூடிய ஒன்றிய பாசிச அரசாங்கம் முஸ்லிம்களுக்கு கடந்த காலத்தில் ஏதாவது ஒரு நன்மைகளை செய்திருக்கின்றார்களா என்றால் எந்த ஒரு இடத்திலும் இஸ்லாமியர்களுக்கு எந்த ஒரு நன்மையும் அவர்களால் செய்யவில்லை. இப்போது வக்ஃபு திருத்த சட்டம் என்று இவர்கள் நிறைவேற்றியிருக்கின்றார்கள். இதற்கு முன்னால் முஸ்லிம்களுக்கு நாங்கள் நலன் நாடுகின்றோம் என்ற பெயரால் பாபர் மசூதியை இடித்து தரமட்டமாக்கிவிட்டு அந்த இடத்திலே கோயிலை எழுப்பினார்கள். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு வழிகளிலே முஸ்லிம்களுக்கு இன்னல்களை தர வேண்டும் என்ற நோக்கத்தில் காஷ்மீரில் வாழக்கூடிய அந்த மக்கள் சுதந்திர இந்தியாவில் இருந்து அவர்கள் அனுபவித்து வந்த அரசியல் உரிமை 370 என்ற பிரிவை அவர்கள் நீக்கினார்கள்.
அது மட்டுமில்லாமல் முத்தலாக் தடை சட்டம் என்ற பெயரில் இஸ்லாமிய பெண்களுக்கு நாங்கள் நல்நாடுகின்றோம், இஸ்லாமிய பெண்கள் சிரமப்படுகின்றார்கள், அவர்களுடைய நலன்களிலே அக்கறை கொண்டு நாங்கள் முத்தலாக் தடை சட்டத்தை நாங்கள் இயற்றுகின்றோம் என்று நீலக்கண்ணீர் வடித்து இந்த விஷயத்தை செய்து முடித்தார்கள். அது மட்டுமில்லாமல் CAA என்ற கருப்பு சட்டம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக மட்டுமே அவர்கள் திட்டமிட்டு அண்டை நாட்டிலிருந்து வரக்கூடிய மக்கள் அனைவர்களையும் அரவணைக்கக்கூடிய வகைகளிலே ஏற்றிவிட்டு இஸ்லாமியர்களையும் இலங்கையிலிருந்து வரக்கூடிய தமிழர்களையும் அவர்கள் திட்டமிட்டு புறக்கணித்தார்கள். இப்படிப்பட்ட நிலையில்தான் இவர்கள் இயற்றக்கூடிய சட்டம் இருக்கின்றது. பொதுவாக ஒரு நாட்டை ஆளக்கூடிய ஆட்சியாளன் அந்த குடிமக்கள் பயன்பெறக்கூடிய வகைகளிலே சட்டங்களை இயற்றுவதுதான் வழக்கம். தான் ஆளக்கூடிய அந்த நாட்டிற்கு கீழ் வசிக்கக்கூடிய குடிமக்கள் அந்த மக்கள் பயன்பெறக்கூடிய வகைகளிலே திட்டங்களை ஒரு அரசாங்கம் தீட்ட வேண்டும். அதன் மூலமாக மக்கள் பயன்பெற வேண்டும். அந்த பயன்பாட்டை உறுதி செய்ய வேண்டும். இதுதான் ஒரு ஆட்சியாளனுடைய பண்பாக செயல்பாடாக இருக்க வேண்டும். ஆனால் எப்போது இந்த பாசிச பாஜக அரசாங்கம் இந்திய நாட்டை ஆளத் தொடங்கியதோ அவர்கள் கொண்டு வந்த ஏதேனும் ஒரு சட்டம் இந்திய குடிமக்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும் என்று ஏதாவது ஒரு இந்திய குடிமகன் சொல்ல முடியுமா? பணமதிப்பிழப்பு இழப்பை அவர்கள் கொண்டு வந்தார்கள். அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் சாமானிய இந்து, கிறிஸ்தவ, முஸ்லிம், இன்னும் பல சமய சார்ந்த சாதாரண ஏழை மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் கொண்டு வந்த எண்ணற்ற சட்டங்கள், அதன் மூலமாக எந்த ஒரு பயனும் இந்திய குடிமக்களுக்கு எதுவுமே ஏற்படவில்லை. ஆனால் இப்படிப்பட்ட விஷயத்தை மறக்கடிக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக, ஏனென்றால் இவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய நேரத்தில் இந்திய நாணயத்துடைய மதிப்பு அமெரிக்க டாலருக்கு நிகரான மதிப்பு என்பது சுமார் 68 ரூபாயாக இருந்தது. ஆனால் இன்றைய தினம் இவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றதற்கு பின்னால் 100 தொட்டு விடுமோ என்று அஞ்சக்கூடிய வகைகளிலே பொருளாதாரம் அதல பாதாளத்தினுடைய வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஏழை விவசாயி தன்னுடைய பொருளை விற்க முடியவில்லை. ஏழை சிறு குறு தொழிலாளர்கள் தங்களுடைய வியாபாரத்தை, தான் சார்ந்த தொழில் நிறுவனத்தை அவர்களால் நடத்த முடியவில்லை.
அவர்களை சுரண்டக்கூடிய GST என்ற மிகப்பெரிய கொடுமையான வரி விதிப்பை அவர்கள் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட பொதுமக்கள் பாதிக்கக்கூடிய வகைகளிலே இவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய இந்த லட்சணம் வெளிப்பட்டு விடக் கூடாது என்ற நோக்கத்தில் ஏதாவது ஒரு சமூகத்தை பதட்டத்திலேயே ஆட்டுவிக்க வேண்டும் என்ற பாசிச சிந்தனை கொண்ட ஹிட்லர் எப்படி தன்னுடைய ஆட்சியை நடத்தினாரோ அதனுடைய அப்படியே அச்சு அசலாக இப்போது இந்திய நாட்டை ஆளக்கூடிய நரேந்திர மோடி தலைமையிலே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் பிரித்தாளக்கூடிய சூழ்ச்சிகளை செய்கின்றார்கள். இப்படிப்பட்ட பிரித்தாளக்கூடிய சூழ்ச்சி என்பது தன்னுடைய அவல ஆட்சி மக்கள் மத்தியிலே வெளிப்பட்டு விடக்கூடாது. அப்படிப்பட்ட தன்மை வெளிப்பட்டது என்றால் தொடர்ச்சியாக இந்த நாட்டை ஆள முடியாது. தான் யாரை நேசிக்கின்றார்களோ அப்படிப்பட்ட நேசிக்கக்கூடிய வசதி படைத்தவர்களுக்கு அடிமை சேவகம் செய்ய முடியாது என்ற நோக்கத்திற்காக மட்டும்தான் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இப்படிப்பட்ட ஒரு சட்டங்களை நிறைவேற்றிக் கொண்டே வருகின்றார்கள். இதனால முஸ்லிம்களுக்கு ஏதாச்சும் பயன் இருக்குதா? ஏன் உங்கள்கிட்ட யாரு வந்து முத்தலாக் தடை சட்டம் கேட்டது? யாராவது உங்கள்கிட்ட கேட்டாங்களா? முஸ்லிம் பெண்களுடைய நலம் நாடக்கூடியவனாக நீ இருந்தாய் என்றால் இஸ்லாமிய பெண்கள் குஜராத்திலே பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமிய பெண்கள் கொன்று குவிக்கப்பட்டார்களே. இஸ்லாமிய பெண் பல்கிஸ் பானு என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி தன்னுடைய வயிற்றிலே சுமந்திருக்கக்கூடிய சிசுவை கயவர்களால் வீதியிலே எடுத்து பொசுக்கப்பட்ட ஒரு அவலம் இந்திய நாட்டிலே நீ ஆளக்கூடிய அந்த குஜராத்திலே நடந்ததே. அப்படிப்பட்ட அந்த கயவர்களுக்கு நீ பெற்று தந்த தண்டனை என்ன? அது மட்டுமில்லாமல் அந்த பில்கிஸ் பானு என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணி அவர்கள் தான் அனுபவித்த அந்த வேதனைக்கு இந்த சமூகத்திலே நீதி கேட்டு இந்திய உச்ச நீதிமன்றத்தை அணுகி அந்த நீதியை அவர்கள் பெறுவதற்கு முயற்சி செய்தார்களே, அப்படிப்பட்ட கயவர்களை நீங்கள் வரவேற்ற விதம் எங்களுக்கு தெரியாதா? முஸ்லிம் பெண்கள் மீது மோடிக்கு என்னப்பா கவலை? முஸ்லிம்கள் மேல நீ கவலைப்பட்டாதான் எங்களுக்கு நெஞ்சமெல்லாம் பரபரக்கின்றது. முஸ்லிம்கள் மேல நீ கவலைப்பட வேண்டாம், நீ யார் மீதும் கவலைப்பட வேண்டாம். இந்திய குடிமக்களை நீ ஆள வேண்டும் என்றால் இந்திய அரசியலமைப்பு வகுத்து தந்த அந்த சட்டத்தின்படி ஆட்சி செய்தால் போதுமா? நீ யாரு மீதும் கவலைப்பட வேண்டாம். நீ கவலைப்படக்கூடியது ஒரு சொற்பமான வசதி படைத்தவர்கள் தான். உன்னுடைய கவலை இந்திய குடிமக்கள் மீது இருக்குதா? இந்திய குடிமக்கள் மீது உன்னுடைய கவலை இருந்தது என்றால் இந்தியா எப்போதோ மேலோங்கிவிடும். காங்கிரஸ் அரசாங்கத்தை குறை சொல்லிவிட்டு ஆட்சியிலே நீ அபகரித்தாய், அலங்கரித்தாய். அந்த ஆட்சியை விட கேவலமான ஒரு ஆட்சியை இன்றைய ஆளக்கூடிய ஒன்றிய பாசிச பாஜக அரசாங்கம் வழங்குத.
இதனுடைய நோக்கம் என்ன? இந்த அவலம் வெளிப்பட்டு விடக்கூடாது. நீங்க ஏன் இஸ்லாமியர்களுக்கு எதிரான இந்த சட்டத்தை நிறைவேற்றீங்க அப்படிங்கிறத இஸ்லாமிய சமூகம் தெளிவாக புரிந்து விட்டிருக்கின்றது. உன்னுடைய அவலை கண்ணீர், உன்னுடைய நீலை கண்ணீர் இஸ்லாமியர்களுக்கு நலன் நாடுகின்றேன் என்று நீ சொல்லக்கூடிய எந்த ஒரு நீலி கண்ணீருக்கும் இஸ்லாமிய சமூகம் ஒருபோதும் கவலைப்படாது. நீ இஸ்லாமியர்கள் மீது கவலைப்படுவதாக நீ சொன்னீர் என்றால் அதை கூடுதலாக விழிப்புணர்வோடு இந்த சமூகம் அணுகும். அதனுடைய விளைவுதான் இன்னைக்கு நீ வக்ஃபு திருத்த சட்டத்தை நீ கொண்டு வந்திருக்கிறார். இவ்வளவு நாள் முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு சட்டத்தை நீ இயற்றினாய், நலன் நாடுகின்றோம் என்ற பெயரால். ஆனால் இப்போது நீ இயற்றிருக்கக்கூடிய சட்டம் என்பது என்னுடைய இறைவனுடைய அதிகாரத்தில் நேரடியாக நீ தலையிடுகின்றாய். வக்ஃபு என்பது இறைவனுடைய சொத்து, அல்லாஹ்வுடைய சொத்து. இஸ்லாமிய தனவந்தர்கள் இந்தியாவில் சுமார் 25க்கும் அதிகமான கோடி மக்கள் வாழ்கின்றார்கள். அந்த மக்கள் பலன் பெற வேண்டும் என்ற நோக்கத்தில், அதில் ஏழைகள் பயன் பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் எங்களுக்கு முன்னால் வாழ்ந்த தனவந்தர்கள் இந்த இஸ்லாமிய சமூகம் நலன் பெற வேண்டும் என்ற நோக்கத்திலே அவர்கள் இறைவனுக்காக அவர்கள் கொடுத்த அந்த சொத்தை, இறைவனுக்காக வழங்கிய அந்த சொத்து என்பது இறைவனுக்குரிய சொத்து. அந்த சொத்தை நீ அபகரிக்க வேண்டும் என்று நீ இந்த சட்டத்தை நிறைவேற்றிருக்கின்றாய் என்றால் ஒருபோதும் அந்த சட்டத்தை இஸ்லாமிய சமூகம் நடைமுறைப்படுத்துவதற்கு விடாது. ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகமும் எப்படி சிஏஏ எதிர்கொண்டதோ, NPR NRC எதிர்கொண்டதோ, அது போன்று உன்னுடைய எந்த ஒரு அடக்குமுறைக்கும் அத்துமீறலுக்கும் கட்டுப்படாமல் எங்களுடைய உரிமையை, இந்திய அரசியலமைப்பு வழங்கியிருக்கக்கூடிய அந்த உரிமையை பெறுவதற்கு எந்த வழியிலேயும் நாங்கள் களத்திலே இறங்கி போராடுவோம் என்ற விஷயத்தை இந்த மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் ஒரு மாத காலம் இந்த பிரச்சாரத்தை நாங்கள் கையில் எடுத்திருக்கின்றோம். இப்போது உச்ச நீதிமன்றம் ஸ்டே கொடுத்திருக்கு. இந்த ஸ்டே என்பது இறுதி வரை இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்படாது என்று இருந்தது என்றால் நரேந்திர மோடியினுடைய ஆட்சி அவர்களுடைய கீழுக்கு இருக்கக்கூடிய, அவர்களுடைய ஆளுமைக்கு கீழ் இருக்கக்கூடிய அந்த ஆட்சியாளர்களுக்கு சங்கடம் இருக்காது. உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வேறு மாதிரியாக இருந்தது என்றால் இந்த இஸ்லாமிய சமூகத்தினுடைய போராட்ட குணத்தை கடந்த காலத்திலே எவ்வாறு எதிர்கொண்டாயோ, சுதந்திர இந்தியாவில் இருந்து சுதந்திரம் பெற்றதற்கு பின்னால் இஸ்லாமியர்கள் சந்தித்த ஒவ்வொரு போராட்டங்களையும் எப்படி முன்னின்று களத்திலே நடத்தினார்களோ அதை விட வீரியமிக்க போராட்டத்தை இஸ்லாமிய சமூகம் சந்திக்கும். ஏனென்றால் நீங்கள் கையில் எடுத்திருக்கக்கூடிய பிரச்சனை என்பது எங்களுடைய இறைவனோடு தொடர்புபடுத்தக்கூடிய பிரச்சனை. அதை ஒருபோதும் இந்த இஸ்லாமிய சமூகம் ஏற்றுக்கொள்ளாது என்பதை பறைசாற்றக்கூடிய வகைகளில் தான் இது போன்ற விழிப்புணர்வு தெருமுனை பிரச்சாரங்களை எங்கள் எங்கள் உரிமை என்ற தலைப்பின் கீழே தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் ஒரு மாத காலம் அறிவித்திருக்கின்றோம். அதனுடைய ஒரு அங்கமாகத்தான் இங்கே இந்த தெருமுனை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த விழிப்புணர்வை எல்லா காலத்திலும் இஸ்லாமிய சமூகம் எதிர்கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே நாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்று கேட்டு என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.